இராணுவத்தில் பயன்படுத்தப்படுற பீரங்கிகளோட சராசரி ஆயுட்காலம் 50 ஆண்டுகள். இந்த கால அளவை கடக்கிற பீரங்கிகள் பொதுவாக பல நேரங்களில் இராணுவ தளங்களோட ஒரு பகுதியில் நிறுத்தி வைக்கப்படும். இன்னும் சில நேரங்களில் இராணுவ தளங்களுக்கு பதிலாக ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகள்லையும் காடுகள்லையும் கூட நிறுத்தப்படும். அதே மாதிரி சில நேரங்களில் பீரங்கியோட ஆயுட்காலம் முடிவடைகிறதுக்கு முன்னாடியே கூட கைவிடப்படும். அப்படிப்பட்ட சில கைவிடப்பட்ட பீரங்கிகளை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். M47 Patton tank. ஜெர்மனியோட சோகல் பகுதியில் உள்ள ஒரு திறந்த வெளியில M47 வகையைச் சேர்ந்த 24 பீரங்கிகள் காணப்படுது. அந்த பீரங்கிகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விடப்பட்டு வரிசையா நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த இடத்துல மெப்பான் ஷூட்டிங் ரேஞ்ச் அப்படின்னு ஒரு அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கு. ஆனா மெப்பான் ஷூட்டிங் ரேஞ்ச் அந்த பீரங்கிகள் நிறுத்தப்பட்டிருக்க இடத்துல இருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துக்குள்ள யாரும் அத்துமீறி நுழையக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை பலகையும் காணப்படுது. ஆனா அந்த இடத்தை சுத்தி வேலிகளோ சுற்றுச்சுவர்களோ அல்லது பாதுகாப்பு வீரர்களோ கிடையாது. இராணுவ அதிகாரிகள் தரப்புல இருந்து இந்த இடத்தை பத்தி எந்த தகவலும் வெளியிடப்படல. அதனால அந்த இடம் கைவிடப்பட்டதா தான் உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. இன்னும் சிலர் இராணுவத்துல புதுசா சேரக்கூடிய வீரர்களுக்கு விமான பயிற்சி அளிக்கும் போது இலக்கை குறிவைப்பதற்காக பயிற்சி கொடுக்க இந்த பீரங்கிகள் பயன்படுத்தப்படுறதா சொல்றாங்க. ஆனா அதுக்கான எந்த அறிகுறியும் அந்த இடத்துல தென்படல. T-34 Soviet யூனியனுக்கு சொந்தமான ஒரு பீரங்கி தான் T-34. பீரங்கிகள் எந்த அளவுக்கு வலிமையானவை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இந்த வகையைச் சேர்ந்த ஒரு பீரங்கியை சோவியத்துக்கும் ஜெர்மனிக்கும் இடையில நடந்த ஒரு போர்ல ஜெர்மன் படையினர் கைப்பற்றி அவங்களோட போர் தேவைக்கு பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறமா 1944ஆம் ஆண்டு அந்த பீரங்கியை பாதுகாப்பா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்துல ஆள் நடமாட்டமே இல்லாம இருந்த ஒரு சதுப்பு நில காட்டுல மறைவா நிறுத்தி வச்சிருக்காங்க. சுமார் 62 ஆண்டுகளா அந்த பீரங்கி அங்கேயே இருந்திருக்கு. அந்த இடம் சதுப்பு நிலம் அப்படிங்கிறதால அதிகமான எடை கொண்ட அந்த பீரங்கி கொஞ்சம் கொஞ்சமா மண்ணுக்குள்ள புதைந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம மழையால அடித்து வரப்பட்ட மண் அந்த பீரங்கியை மூடி மறைச்சிருக்கு. அந்த காட்டுக்கு போன ஒரு சிறுவன் காட்டோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில தேங்கி இருந்த நீர்ல காற்று குமிழ்கள் வந்ததை பார்த்திருக்கான். அந்த சிறுவன் சொன்ன தகவல் மூலமா அதிகாரிகள் நடத்தின சோதனையில அந்த இடத்துல பீரங்கி சேற்றுல புதைந்திருந்தது தெரிய வந்தது. அந்த பீரங்கியை வெளியே எடுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்ச அதிகாரிகள் சில எந்திரங்கள் மூலமா T-34 பீரங்கியை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. வெளியே கொண்டு வரப்பட்ட அந்த பீரங்கியை சுத்தம் செஞ்சு என்ஜின்ல சில சின்ன சின்ன பழுது நீக்க வேலைகளை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பீரங்கி எந்த பிரச்சனையும் இல்லாம சிறப்பா இயங்கி இருக்கு. அதோட அந்த பீரங்கிக்குள்ள இருந்த பலவிதமான ஆயுதங்களும் எந்த பாதிப்பும் அடையாம தான் இருந்திருக்கு.
BT-7 tank. T-34 பீரங்கி மாதிரியே சேற்றுல புதைந்த இன்னொரு பீரங்கி தான் BT-7. சோவியத்துக்கு சொந்தமான இந்த பீரங்கியும் 1941ஆம் ஆண்டு சேற்றுல மூழ்கி இருக்கு. 1970களில் இந்த பீரங்கியை சேற்றுல இருந்து வெளியே எடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த முயற்சியில சில இழுவை இயந்திரங்கள் மூலமா இந்த பீரங்கியை கம்பியால கட்டி இழுத்திருக்காங்க. ஆனா அந்த பீரங்கி மேல வந்த சமயத்துல இணைப்பு கம்பி அருந்து ரொம்ப வேகமா சேற்றுக்குள்ள மூழ்கி இருக்கு. இந்த முறை அந்த பீரங்கி வேகமா சேற்றுக்குள்ள போனதால ஏற்கனவே இருந்த ஆழத்தை விட அதிகமான ஆழத்தை அடைந்தது. இதனால அதை இனி மீட்க முடியாது அப்படின்னு முடிவு செஞ்சு அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா 1998ஆம் ஆண்டு இரண்டாவது முறையா முயற்சி செஞ்சு அந்த பீரங்கியை வெற்றிகரமா வெளியே எடுத்திருக்காங்க. வெளியே கொண்டு வரப்பட்ட அந்த பீரங்கிக்குள்ள சேறு மட்டும் இல்லாம பனிக்கட்டிகளும் கூட இருந்திருக்கு. அந்த பீரங்கியை சுத்தம் செஞ்சு சோதிச்சு பார்த்ததுல அந்த பீரங்கி 1935ஆம் ஆண்டுல உருவாக்கப்பட்டது தெரிய வந்திருக்கு. அந்த பீரங்கி பல ஆண்டுகளா சேற்றுல புதைந்திருந்தாலும் அதுல இருந்த எந்த பாகமும் சேதமடையாம தான் இருந்திருக்கு. அதுல இருந்த எரிபொருள் கூட அப்படியே இருந்திருக்கு. அந்த பீரங்கியை சில பராமரிப்பு பணிகளுக்கு உட்படுத்தி என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தப்போ அது பயன்பாட்டில் இருந்த சமயத்துல எப்படி செயல்பட்டதோ அதே மாதிரி சிறப்பாக செயல்பட்டிருக்கு. Ukraine tank graveyard. Soviet கூட்டமைப்பு 1991ஆம் ஆண்டு கலைக்கப்பட்டதால சோவியத் அரசால பராமரிக்கப்பட்டு வந்த பல இராணுவ தளங்கள் மூடப்பட்டிருக்கு. அதுல ஒரு இடம் தான் உக்ரைன்ல உள்ள இந்த இடம். இந்த இடம் சோவியத்தோட பீரங்கி பழுது நீக்க தளமா செயல்பட்டு வந்திருக்கு. இந்த இடம் பயன்பாட்டில் இருந்த சமயத்துல ஒவ்வொரு மாதமும் சராசரியா 60 பீரங்கிகள் இந்த இடத்துல பழுது நீக்கப்பட்டிருக்கு. காலப்போக்குல சோவியத் கூட்டமைப்பு வலுவிழக்க தொடங்கினதால இந்த இடத்துல பணிகளோட வேகம் குறைந்து அதிகமான பீரங்கிகள் அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. சோவியத் கூட்டமைப்பு கலைக்கப்பட்டு உக்ரைன் தனியா செயல்பட தொடங்கினதுக்கு பிறகு உக்ரைன் அரசால அந்த இடத்தையும் அங்க இருந்த 400க்கும் மேற்பட்ட பீரங்கிகளையும் பழுது நீக்கவோ பராமரிக்கவோ முடியல. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த பணிகளுக்கு ஆகக்கூடிய அதிகமான செலவு தான். T-64, T-72, T-80 போன்ற பீரங்கிகள் தான் அந்த இடத்துல அதிக அளவுல காணப்படுது. இவ்வளவு அதிகமான பீரங்கிகள் அந்த இடத்துல அனாதையா நிறுத்தப்பட்டிருக்கதால அந்த இடம் உக்ரைன் டேங்க் கிரேவ்யார்ட் அப்படின்னு அழைக்கப்பட்டு வருது. இங்க உள்ள எல்லா பீரங்கிகளையும் சரி செஞ்சா அதை பயன்படுத்தி ஒரு தனி இராணுவ படையையே உருவாக்க முடியும். KV-1. ஒவ்வொரு பீரங்கியும் தயாரிக்கப்படும் போது ரொம்ப சிறப்பானதா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் தயாரிக்கப்படுது. ஆனா எல்லாராலையும் அப்படிப்பட்ட தரமான பீரங்கிகளை தயாரிக்க முடியறதில்ல. சோவியத், அமெரிக்கா மாதிரியான பலம் வாய்ந்த நாடுகள் பல சக்தி வாய்ந்த பீரங்கிகளை தயாரித்துள்ளன. அப்படி சோவியத் இராணுவத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு சிறந்த பீரங்கி தான் KV-1.
இந்த பீரங்கியோட வலிமையான தோற்றம் ஜெர்மன் படையினரை அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கு. இருந்தாலும் ஜெர்மன் படையினர் அந்த மாதிரியான வலிமையான பீரங்கிகளை கைப்பற்றி பயன்படுத்தி இருக்காங்க. இதனால ஜெர்மன் படைக்கிட்ட சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சோவியத் படையினர் தங்களோட பீரங்கிகளை ரகசியமா காடுகள் வழியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்படி பெலரஸ் நாட்டு காடுகள் வழியா கொண்டு போகும்போது தான் KV-1 பீரங்கி சேற்றுல சிக்கியிருக்கு. அந்த பீரங்கியை அப்படியே விட்டுட்டு போனா ஜெர்மன் படையினர் கைப்பற்ற வாய்ப்பு இருக்குன்னு கருதி அதை சேற்றுல மூழ்கும்படி செஞ்சிருக்காங்க. சுமார் 70 ஆண்டுகளுக்கு அப்புறமா பெலாரஸ் நாட்டை சேர்ந்த ஒரு மீட்பு குழுவினர் அரசுக்காக அந்த பீரங்கியை மீட்டெடுத்து சரி செய்த பிறகு KV-1 பீரங்கி ஒரு அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்கு. Sherman tank. பொதுவா சேற்றுல புதைந்த பீரங்கிகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கப்படும் போது கூட செயல்பாட்டு நிலையிலேயே இருந்திருக்கு. ஆனா நீர்ல மூழ்கின பீரங்கிக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. அப்படி கடல்ல மூழ்கின ஒரு பீரங்கி தான் ஷெர்மன் டேங்க் அப்படிங்கிற இந்த பீரங்கி. இந்த வகையைச் சேர்ந்த சில பீரங்கிகளை 1945ஆம் ஆண்டு தாமஸ் டொனால்ட்சன் அப்படிங்கிற கப்பல் மூலமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது பேரன்ஸ் கடல் பகுதியில ஜெர்மன் நீர்மூழ்கி கப்பல் நடத்தின தாக்குதலால அந்த பீரங்கிகள் கடல்ல மூழ்கி இருக்கு. உடனடியா அமெரிக்க கப்பல் படையினர் அந்த பீரங்கிகளை கடல்ல தேடி இருக்காங்க. ஆனா அவங்களால அந்த பீரங்கிகளை கண்டுபிடிக்கவும் மீட்கவும் முடியல. 2010ஆம் ஆண்டு ரஷ்ய கப்பல் படையினர் அந்த பீரங்கிகள்ல ஒன்றை மீட்டெடுத்தாங்க. பல ஆண்டுகளா அது கடல்லையே இருந்ததால அதோட வெளிப்புறம் துருப்பிடிச்சு மோசமான நிலையில இருந்தது. அதை அவங்க சரி செஞ்சு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல உள்ள ஒரு அருங்காட்சியகத்துல காட்சிப்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறமா 2017ஆம் ஆண்டுலையும் 2018ஆம் ஆண்டுலையும் கூட கூடுதல் ஷெர்மன் டேங்க் வகை பீரங்கிகளை ரஷ்ய கப்பல் படையினர் கடல்ல இருந்து மீட்டிருக்காங்க. M3 Stuart. அமெரிக்காவுக்கு சொந்தமான M3 Stuart வகையைச் சேர்ந்த இந்த பீரங்கியை அமெரிக்கா லெண்ட்லீஸ் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சோவியத்துக்கு கொடுத்துருக்கு. ஆனால் ஒப்பந்த காலம் முடிந்தும் கூட இந்த பீரங்கி அமெரிக்காவுக்கு திரும்பல. அந்த பீரங்கி ரஷ்யாவில் உள்ள டான் ஆற்றுல மூழ்கினது தான் அதுக்கு காரணம். 1942ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு எதிரான ஒரு தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட இந்த பீரங்கி டான் ஆற்றை கடக்கும்போது பாலம் உடைந்து அந்த ஆற்றுல மூழ்கி இருக்கு. குதிரைகளை கூட்டிட்டு போகவும் மக்கள் சாதாரணமாக நடந்து ஆற்றை கடக்கவும் கட்டப்பட்டது தான் அந்த பாலம். அப்படிப்பட்ட சாதாரணமான பாலத்தில் இப்படிப்பட்ட பீரங்கி பயணிச்சா கண்டிப்பாக பாலம் உடைய தான் செய்யும். ஆனால் அது இரண்டாம் உலகப் போர் சமயம் அப்படிங்கிறதால எல்லாரும் போரில் மட்டும்தான் கவனம் செலுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சோவியத்தோட சொந்த பீரங்கி கிடையாது. அதனால இந்த பீரங்கியை பற்றி யாரும் கவலைப்படலை. சுமார் 75 ஆண்டுகளுக்கு அப்புறமா 2017ஆம் ஆண்டுல ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த பீரங்கியை வெளியே எடுக்க முடிவு செய்து அதற்கான பணிகளை தொடங்கியது. அதன்படி அடுத்த சில மாதங்கள்ல இந்த பீரங்கி அந்த ஆற்றில இருந்து மீட்கப்பட்டிருக்கு.
1943 Panther tank. பொதுவாக வீட்டோட பேஸ்மெண்ட்ல தேவையில்லாத பொருட்களும் அதிகம் பயன்படுத்தப்படாத பொருட்களும் தான் இருக்கும். ஆனால் ஜெர்மனியில் உள்ள கியல் பகுதியைச் சேர்ந்த ஒரு 70 வயது முதியவர் தன் வீட்டோட பேஸ்மெண்ட்ல 1943ஆம் ஆண்டை சேர்ந்த பேந்தர் டேங்க் வகை பீரங்கியை மறைச்சு வச்சிருந்தாரு. ஜெர்மனியோட சட்டத்திட்டங்கள் படி இராணுவ ஆயுதங்களையும் மற்ற இராணுவ கருவிகளையும் வீட்டில் வச்சு பாதுகாக்கிறது சட்டவிரோதம். ஆனால் அந்த முதியவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம 50 டன் எடை கொண்ட அந்த பெரிய பீரங்கியையும் வேற சில ஆயுதங்களையும் தன்னோட வீட்டில் வச்சிருந்திருக்காரு. இதை பற்றி தகவல் அறிந்த காவல்துறையினர் 2015ஆம் ஆண்டு அந்த முதியவரோட வீட்டில் சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த சோதனையில பீரங்கியும் ஆயுதங்களும் இருந்தது உறுதி செய்யப்பட்டதால காவலர்கள் அங்க இருந்த எல்லா ஆயுதங்களையும் கைப்பற்றினதோட வேற ஒரு பீரங்கியை வர வச்சு அந்த பேந்தர் பீரங்கியை இழுத்துட்டு போயிருக்காங்க. T-80BV tank. இயற்கை வளம் சூழ்ந்த காடுகளுக்குள்ள நடந்து போறது மனதுக்கு அமைதியை தரும். பொதுவா காடுகள்ல மரம், செடி கொடிகள், காட்டாறு, விலங்குகள், பறவைகள் போன்றவைகள் தான் இருக்கும். ஆனா ஒரு சில காடுகள்ல மட்டும் இதை தாண்டி சில வித்தியாசமான பொருட்களும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான பொருள் தான் இந்த T-80BV tank. பெலரஸை சேர்ந்த ஒரு நபர் தன் நண்பர் ஒருத்தரோட சேர்ந்து தன் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த காட்டுப்பகுதிக்கு பொழுதுபோக்கா நடந்து போயிருக்காரு. அப்போ அந்த காட்டோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில இந்த பீரங்கி இருந்ததை அவர் பார்த்திருக்காரு. உடனே அவர் தன் நண்பரை அழைத்து இரண்டு பேரும் சேர்ந்து அதை பக்கத்துல போய் பார்த்திருக்காங்க. அப்போ அந்த பீரங்கியோட என்ஜினும் சக்கர அமைப்பையும் தவிர மற்ற எல்லா பாகங்களும் இருந்திருக்கு. அந்த பீரங்கி இதுக்கு முன்னாடி சொன்ன பீரங்கிகள் அளவுக்கு ரொம்ப பழைய பீரங்கி கிடையாது. அந்த பீரங்கி அந்த காட்டுப்பகுதிக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியல. Historical tank site. வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள்ல கைவிடப்பட்ட பீரங்கி இருக்குன்னு சொன்னா பெரும்பாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் லாவோஸ் நாட்டில் உள்ள பிளைன் ஆஃப் ஜார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பழங்காலத்தை சேர்ந்த கல்ஜாடிகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு பக்கத்திலேயே பல பீரங்கிகள் கைவிடப்பட்ட நிலையில காணப்படுது. வியட்நாம் போர் நடந்த சமயத்துல இந்த இடத்துலையும் சில போர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. வியட்நாம் போர்ல சோவியத் வடக்கு வியட்நாமுக்கு ஆதரவா தன்னோட பீரங்கிகளையும் மற்ற ஆயுதங்களையும் கொடுத்தது. அதுல T-34, PT-76 போன்ற பல பீரங்கிகள் இருந்தன. வியட்நாம் பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பீரங்கிகள் எல்லாமே பல இடங்கள்ல அனாதையா நிறுத்தப்பட்டு கைவிடப்பட்டிருக்கு. அப்படிதான் இந்த பீரங்கிகள் பிளைன் ஆஃப் ஜார்ஸ் பகுதியை வந்தடைஞ்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.